அனிஷாவின் மாமரத்து தூளி. அனிஷா நகரத்தின் ஒரு பெரிய பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தாள். அனிஷாவின் பள்ளியில் விளையாட பெரிய மைதானம் உள்ளது. அங்கே குழந்தைகள் விளையாட நிறைய விளையாட்டு சாதனங்கள் இருக்கின்றன. வருடத்திற்கு ஒரு முறை அனிஷா அவளுடைய பாட்டி ஊருக்கு செல்வாள். அவளுடைய ஊர் மிகவும் பசுமையாக அழகாக இருக்கும். பாட்டி வீட்டு தோட்டத்தில் அவ்வப்போது முயல்களும் மயில்களும் வந்து செல்லும். பாட்டி வீட்டிற்கு பின்புறமாக சென்றால் அங்கே ஒரு பெரிய மாமரம் இருக்கும். அவள் ஊருக்கு வரும்போதெல்லாம் பாட்டி மாமரத்தில் அவளுடைய சேலையில் தூளி கட்டி அனிஷாவை ஆட்டி விடுவார். அனிஷாவுக்கு இது ஒரு ஆனந்தமான விஷயம். ஒவ்வொரு வருடமும் இதற்காகவே காத்து கொண்டிருப்பாள். உங்கள் விடுமுறைக்கு உங்க பாட்டி ஊருக்கு போவீங்களா? நீங்க அங்க என்னென்ன செய்வீங்க? நன்றி. Like, subscribe, press the bell icon.